இருக்கே நம்மளுடைய இஞ்சிக்கறி இந்த மாதிரி இருக்கணுங்க. இலையில நம்ம ஊற்றணுன்னா நமக்கு என்ன செய்யணும், ஓடக்கூடாது. Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சிக்கறிங்க. இந்த தனியா, மிளகாய், வெல்லம், எல்ஜி பெருங்காயம் அதை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. எல்ஜி பெருங்காயம் தான் இந்த கடுகு தாளிக்கிறதுக்கு. வெந்தயம் கொஞ்சமாக போடணுங்க, இல்லைன்னா வெந்தயத்தோட மணம்தான் வரும், இஞ்சியோட வாசனை வராது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், இது வந்து இஞ்சி கழுவுறதுக்காக வச்சுருக்க இஞ்சி கறிக்கும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு, புளி. இதுக்கு ஈக்குவலாக நம்ம என்ன செய்யணும்னா கண்டிப்பாக புளி கொடுக்கணும். இந்த புளி நாம் இந்த குழம்புக்கு கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கான கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் இவ்வளோ தாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நான் இஞ்சியெல்லாம் என்ன செய்ய போகிறேன், கழுவி அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நாம் இஞ்சியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நம்ம கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சுரண்டி எடுத்துக்கலாம். இப்போ நாம் என்ன செய்யணும், முதல்ல இஞ்சி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துட்டு நாம் சுரண்டி எடுத்துக்கணுங்க. ஈஸியாக என்ன செஞ்சுக்கலாம், சுரண்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கையில் இப்படி வச்சுக்கணும். அழகாக இந்த மாதிரி சூப்பராக என்ன செய்யணும், சொல் பண்ணி சுரண்டி எடுக்கணும். அந்த மாதிரி வச்சு கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணாதான் பீஸே நாலாக வேணால் நாலாக கட் பண்ணிக்கோங்க. வேகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நமக்கு சீக்கிரம் வேலை முடியும். கட் பண்ணி எடுத்துக்கணும். இஞ்சி இந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். புளியோட சேர்த்து நாம் உப்பும் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். நான் ஒரு கால் கிலோ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி எடுத்திருக்கேன். ஏன்னா செஞ்சு வச்சுட்டேன்னா எனக்கு வந்து நான் ரொம்ப நாள் வந்து அதை என்ன செஞ்சுப்பேன், யூஸ் பண்ணிப்பேன். இப்போது நான் இவ்வளவு தான் போட போகிறேன். இது வந்து பெரிய கரண்டிக்கு வந்து ஒரு கரண்டி இருக்கும். பெரும்பாலும் இஞ்சி கறி அந்த மாதிரி வந்து மருந்து குழம்பெல்லாம் வைக்கும்போது கருப்பு புளி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த இஞ்சி இந்த புளியை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி வச்சாச்சு. கடாய் வந்து நல்லா சூடாயிட்டுருக்கு. ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். இந்த தனியாவை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயமும் இதில் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு வாசனைக்காக ஒரு பத்து இருபது விதை எடுத்துக்கோங்க. வெந்தயம் பாருங்கள், வெந்தயம் எடுத்துனா தான் இதில் போட்டு சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகாவை நல்லா கிள்ளி போட்டோன்னா சீக்கிரமாக வெந்துடும். இது ஆயில் போடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் இதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஐம்பது மில்லி நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஐம்பதே ஐம்பது மில்லி ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். இப்போ மிக்சி ஜாரை நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தொடச்சிட்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம அது நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா பெருங்காயம் பாருங்கள், எல்ஜி பெருங்காயம் ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஆயிலில் வறுத்து எடுத்துடலாம். நல்லா வேகட்டும். இந்த கரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணி பார்த்தோன்னா நல்லா தெரியுங்க வெந்தது. இந்த மாதிரி எடுத்து ஆற வச்சுக்கலாம். வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சியை பார்த்து போடணுங்க. ஆயில் நல்லா சூடாக இருக்குது. நல்லா சூடாக இருக்கும்போது தான் இந்த இஞ்சி போடணும். என்ன செஞ்சிடலாம், நல்லா கிளறி விட்டு நல்லா மொ வேக நல்லா மொரிய வேகணுங்க. இது கிளறி கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன்னா பெருங்காயத்தையும் சேர்த்து இதை பவுடர் பண்ணி அரைச்சிக்க போகிறேன். பார்த்தீங்களா, நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் இஞ்சியை வறுத்தாதான் நமக்கு டேஸ்ட்டும் சுவையும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா கரைச்சி நான் பாருங்க ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்க போகிறேன் நான். பாருங்கள், நான் எப்படி வந்து வறுத்துருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்தீங்க அப்படின்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் நமக்கு. வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த இஞ்சியை நம்ம என்ன செய்ய போகிறோம், எடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எவ்வளோ நல்லா பார்க்கும்போது ரொம்ப ப்ரௌனாக தெரிஞ்சிச்சு இல்லையா? இப்போ பார்த்தீங்களா, அரைச்ச உடனே இந்த மாதிரி நமக்கு கிடச்சிருச்சு. கடை வந்து நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் நல்லா இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறமா என்ன செய்யுங்க, இந்த மாதிரி கடுகு எடுத்து போட்டுக்கோங்க. கடுகு நல்லா மிளகா ஒரு நாலஞ்சு மிளகா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. போட்டு நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். இப்போ நாம் இதை என்ன செய்ய போகிறோம், ஸ்டவ்வை கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஊற்றிட போகிறோம். இதில் எல்லாமே நாம் அரைச்ச தனியா, மிளகா, வெந்தயம், பெருங்காயம், அப்புறம் வந்து இஞ்சி வறுத்து வச்ச இஞ்சி எல்லாத்தையும் அரைச்சிட்டோம். நம்ம அரைச்சது புளியில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கரைச்சிருக்கோம். அதை அப்படியே என்னடா ஊற்றியாச்சு நமக்கு இஞ்சி கறி முடிச்சிருமா அப்படின்னா கிடையாதுங்க. இதை சுண்ட வைக்கணும். இதை நல்லா தண்ணி எல்லாம் என்ன செய்யணும், இதுக்கு மேலே தான் அதில் வேலையே எப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கிறோமோ அந்த தண்ணி எல்லாமே நமக்கு கரைஞ்சி கிடைக்கணும். இந்த இஞ்சியையுமே நம்ம நல்லா கரைச்சி கொடுக்கணும். இப்போ நான் இந்த வெல்லத்தை என்ன செய்ய போகிறேன், போட்டுக்க போகிறேன். வெல்லம் கண்டிப்பாக இதுக்கு கொடுக்கணுங்க. வெல்லம் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரை இருந்தால் கூட போட்டுக்கோங்க. வெல்லம் வந்து கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், இந்த நேரத்தில் கொடுத்து நல்லா கரைச்சி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட இஞ்சிக்கறி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
பாருங்க, இந்த இந்த அளவு இருந்தால் போதுமானது. ஸ்பூனில் வந்து நம்ம எடுத்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் என்ன செய்யலாம், எடுத்துட்டு லைட்டாக நாம் சாப்பாட்டுக்கு முன்னாடி தொட்டு தொட்டு சாப்பிடலாம். மீதி இருந்தால் வச்சுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுதாங்க இதனுடைய பருவம். உப்பு பார்த்துக்கிறேன். செம சூப்பராக இருக்குங்க. இஞ்சி கறினா இப்படி தாங்க இருக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கணும். ஒரு பாயசம் வைக்கிறோம், இலையில ஊற்றும் போது ஓடாமல் இருக்கணும் இல்லையா? இலையில வச்சு பரிமாறும் போது ஓடக்கூடாது, அது அப்படியே நிற்கணும். அந்த இலையில வந்து என்ன செய்யணும், நம்ம அந்த ஸ்பூனில் எடுத்து நம்ம வைக்கும்போது அது அப்படியே நிற்கணும் நமக்கு. கறி என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். பாருங்க, கொஞ்சம் வெந்தயம் நம்ம பெருங்காயம் போட்டிருக்கோம். அதனால் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது நம்மளுடைய இஞ்சிக்கறி? இந்த மாதிரி இருக்கணுங்க. இலையில நம்ம ஊற்றணுன்னா நமக்கு என்ன செய்யணும், ஓடக்கூடாது. இதுதான் சரியான ஒரு இஞ்சிக்கறியோட ஒரு பக்குவம். பார்த்தீங்களா? உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். மாறினதுக்கப்புறம் பாட்டிலில் ஊற்றி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சேவ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.